Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே இம்மட்டும் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த புதிய நாள் வாரத்தில் முதல் நாளிலே வந்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு இடைப்படும்படி விரும்புகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே நம்ம எல்லாரும் ஆண்டவர் சுகபத்திரமாய் பாதுகாத்தார். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே அப்படியே செய்து கொண்டிருக்கிறார். அந்த நாளில் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். யோவான் 1:9. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அது மெய்யான ஒளி. ஒளி என்று சொல்வது அது ஒரு மெய்யான ஒளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல பல விதமான வெளிச்சங்கள், ஒளிகளை நாம் பார்க்கிறோம். தீபங்களை பார்க்கிறோம், தீப ஒளிகளை பார்க்கிறோம், ஜோதியை பார்க்கிறோம், ஜோதியுடைய ஒளிகளை பார்க்கிறோம். எல்லாமே ஒரே அர்த்தம், வெளிச்சத்தை கொடுக்குது. ஆனா எல்லா ஒளிகளை காட்டிலும் பிரதானமான ஒளி சூரிய வெளிச்சத்தை நம்ம சொல்றோம். சூரிய வெளிச்சம் ரொம்ப முக்கியமானது. சூரிய வெளிச்சம் இல்லைன்னா உலகம் அவ்வளவுதான். அப்போ அது ஒரு வெளிச்சம். ஸ்தோத்திரம். அப்போ அந்த வெளிச்சத்தை அநேகருக்கு பிரயோஜனம் உண்டாகுது. ஆனா இங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தை எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி என்று சொல்லப்படும். ஒரு மனுஷனை பிரகாசிப்பிக்கிறது என்றால் சரிப்படுத்துகிறது, வெளிச்சத்தை உண்டாக்குகிறது, அவனை இரட்சிப்புக்குள் நடத்துகிறது, அவனை புதிய மனுஷனாய் மாற்றுகிறது என்று பல அர்த்தங்கள் படும். அப்போ எல்லா மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மனுஷன் ரொம்ப இருளடைந்து டல்லா போயிட்டான், அவன் அப்படியே சோர்வடைந்து போயிட்டான், அப்படியே உடம்பு சரியில்லாம போயிட்டான்னா அவனை வந்து என்ன கொண்டு என்ன செய்யணும்னா அவனை பிரகாசிப்பிக்க பண்ணணும், உயிர்ப்பிக்கணும். அந்த உயிர் எப்ப வரும்? அந்த மெய்யான வெளிச்சம் வரும்போது வரும். அந்த மெய்யான வெளிச்சத்தை தான் நாம் பார்க்கணும். மெய்யான வெளிச்சம் என்றால் அது யாரை குறிக்கிறது என்று பார்த்தீங்கன்னா இயேசு. இயேசுவுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் வந்தார். அவர்தான் யோவான் ஸ்நானகன், ஜான் த பேப்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுத்து அநேகரை மாற்றும்படி வந்தவன். அவன் சொல்றான், நான் அந்த ஒளி அல்ல. அவன் சொல்றான், ஒருத்தன் வந்த அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒரு ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தான். ஆனா எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளி எந்த ஒளின்னா, ஆதியிலே இருந்த வார்த்தை, அந்த வார்த்தை தேவனுக்கு, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை அப்படியே மாமிசமாகி உலகத்துல வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த வார்த்தை தான் ஒளி என்று சொல்லப்பட்டது. I am the light of the world என்று இயேசு சொன்னார். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நம்மை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சம் இயேசு ஆகிய வெளிச்சம். அந்த வெளிச்சத்துக்குள்ள யாரெல்லாம் வருகிறார்கள், வாழ்க்கை பிரகாசமாய் மாறும் என்று இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம நிறைய வெளிச்சம் நமக்கு தெரியும். சொல்றேன், ஒவ்வொரு வெளிச்சம் வித்தியாசமான. அன்னைக்கு பட்டாசு கொளுத்துற நாள், தீபாவளி பண்டிகையில பட்டாசு கொளுத்தும் போது பல பல வெளிச்சங்கள் பாருங்க. சில பேர் நைட் டைம்ல கொளுத்துவாங்க, செம பயங்கரமான டிசைன் டிசைனா வெளிச்சம், டிசைன் டிசைன். அதெல்லாம் அந்த வெளிச்சத்தினால யாருக்கும் என்ன பிரயோஜனம் கிடையாது. ஸோ சும்மா கண்ணு கொஞ்சம் நல்லா தெரியும், டிசைனு அவன் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியும். ஆனால் அதனால யாருக்கும் இந்த பிரயோஜனம். ஆனால் இந்த வெளிச்சம், I am the light of the world சொன்னவர், மெய்யா நானே மெய்யான ஒளி. அந்த மெய்யான ஒளி, அது பாருங்க, அந்த மெய்யான ஒளி அநேக மனுஷர்களை பிரகாசிப்பிக்கிறது. வாழ்க்கையில டல் அடிச்சிட்டு இருக்கீங்களா? என் வாழ்க்கையே போச்சுன்னு நினைக்கிறீங்களா? உங்களை பிரகாசிப்பிக்க பண்ண இந்த வெளிச்சம் போதுமானது. இந்த வெளிச்சத்துக்கு நீங்க இடம் கொடுத்தா அது போதுமானது. அந்த வெளிச்சம் உங்க வீட்டுக்கு வந்தா அதுவே உங்களை பெரிய ஆசீர்வாதத்துக்குள் நடத்தும் என்று பார்க்கிறோம். பாருங்க, நீங்க எல்லா அநேகம் நினைக்கலாம், எனக்கு வெளிச்சம் இன்னைக்கு பெறும்னா, இன்னைக்கு இத்தனை இவ்வளவு ரூபாய் இருந்துச்சுன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன். தீபாவளியில என்ன முக்கியம் பாருங்க, பட்டாசு கொளுத்தணும், புத்தாடை அணியணும், எல்லாம் சாப்பிடணும். இந்த மூன்று தான் முக்கியமா இருக்கும். இந்த மூன்று பண்ண முடியாம எத்தனையோ ஜனங்கள் இருப்பாங்க. இப்போ இந்தியாவில் ரொம்ப முக்கியமா இந்த பண்டிகை கொண்டாடும் போது முக்கியமா இருப்பாங்க. ஆனா அருமையானவர்களே, இந்த வெளிச்சம் உன் உள்ளத்துல என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உண்மையான தீபாவளி. தீபாவளி உண்மையான தீப ஒளி, அந்த வெளிச்சம், இந்த வெளிச்சம் தான் சொல்லப்படுது. ஜெகஜோதி ஒருவனாகி என்று சொல்லப்படுறது. உலகத்து ஜோதிக்கெல்லாம் ஜோதி ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லப்படுறது. அந்த வெளிச்சத்தை தான் சொல்றேன். பிரகாசிப்பிக்க பண்ற உங்க வாழ்க்கையை மாற்றுகிற ஒளி இந்த காலை வேளையில உங்க வீடு தேடி வருகிறது. அந்த வெளிச்சத்தை குறித்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த வெளிச்சம் தொடர்ந்து உங்க வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த வெளிச்சம் உங்களுக்கு வழிகாட்டணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வெளிச்சம் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தை தீர்மானிக்க நினைக்கிறீங்களா? அப்படியானால் இயேசுவாகிய வெளிச்சத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, சகேயு வீட்டுக்கு இயேசு வந்தார். அவன் பார்க்கிற அன்னைக்கு வரும்போது இவன் வீட்டுக்குள்ளதான் இருக்கிற வாழ்க்கை அப்படியே வெளிச்சமாய் மாறுது. எப்படி மாறுதுன்னா, அவன் சொல்றான், நான் நிறைய பேர் ஏமாத்திருக்கேன், ஏமாத்தி நான் என்ன செய்யிருக்கேன், பணம் வாங்கியிருக்கேன். நான் எத்தனை பேர் ஏமாத்தினோ அத்தனை பேருக்கும் 4 டைம்ஸா திரும்ப கொடுத்துட்றேன். நாளை தனியாக கொடுப்பேன். 5 ரூபா வாங்கினா 20 ரூபா கொடுத்துருவேன். 1 ரூபா வாங்கினா நான் 4 ரூபா கொடுத்துருவேன். 100 ரூபா வாங்கினா 400 ரூபா கொடுத்து நாளை தனியா திருப்பி கொடுக்கிற வாழ்க்கை எப்படி வந்துச்சுன்னா, இந்த வெளிச்சம் அவன் வீட்டுக்குள்ள போயிடுச்சு. இந்த வெளிச்சம் அவன் உள்ளத்துக்குள்ள போயிடுச்சு. இந்த ஒளி அவனை மாற்றியது. இதுதான் இன்றைக்கு அப்படித்தான். பயங்கரமா மோசக்காரன், குடிகாரன், நாட்டுக்கும் வீட்டுக்கும் உதவாதவன் என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்றைக்கு அநேக பெரிய மனுக்களாய் மாறியிருக்கிறார். அநேக மக்கள் மனம் திரும்பி இருக்கிறார்கள். வெளிச்சம் அவருக்குள்ளே வந்திருக்குது. இன்றைக்கு அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே வந்தா மாத்திரம்தான், நீங்க அந்த மெய்யான ஒளி வந்தா மாத்திரம்தான் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அந்த மெய்யான வெளிச்சம் வராதபடி இருக்கிற உலகத்துல எத்தனையோ வெளிச்சம் இருக்கிறது. அந்த வெளிச்சம் உங்களை எந்த அளவு மாற்ற போறது இல்லை.
கண்ணுக்கு இனிமையா இருக்குன்னு இன்னைக்கு பணத்தை எல்லாம் என்ன செய்யறாங்க? அப்படியே புகையா விட்டு தள்ளுறாங்க. புகையா போகுது. ஏற்கனவே புகையினால, ஸ்மோக்குனால தான் எல்லாம் ஸ்பாயில் ஆயிருக்கு, பொல்யூஷன் ஆயிருக்குது. உலகம் பாருங்க, ஒரே சூடா இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதனால பயங்கர மாற்றங்கள் உண்டாயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தீபாவளிகள் இன்னும் ஜாஸ்தியா மாறும். இந்த புகையெல்லாம் பயங்கரமா மாறும். ஆனாலும் அந்த வெளிச்சம் நமக்கு முக்கியம் அல்ல. இந்த மெய்யான ஒளியை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. உங்க உள்ளத்திலும் இல்லத்திலும் குடும்பத்திலும் எல்லாத்திலும் வரும் பொழுது அந்த மெய்யான வெளிதான் என்ன செய்யுமா? மெய்யான வெளிச்சம் நம்மை மாற்றக்கூடியதா இருக்குது. இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில வந்து மெய்யான வெளிச்சம் வந்திருக்கா? கேட்டு பாருங்க. ஆண்டவரே, இந்த மெய்யான வெளிச்சம் எங்க வீட்டுல இருக்குதா? எங்க நாட்டுல, எங்க ஊர்ல, எங்க குடும்பத்துல, எங்க தெருவுல, எங்க ஊர்ல இருந்தா அன்றைக்கு அந்த குடும்பம், அந்த ஊர் ஆசீர்வாதமா இருக்கும். இன்றைக்கு உங்க குடும்பத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அந்த மெய்யான வெளிச்சமா இயேசுவை கூப்பிடு. சுவிட்ச் போட்டாதான் லைட் எரியும். இயேசுவை கூப்பிட்டா வீட்டுக்கு வருவார். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் வருவேன், அவன் வீட்டுல வாசம் பண்ணுவேன். எந்த வீட்டுல இயேசு வராரோ அங்க பயங்கரமான வெளிச்சம் உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும், நன்மை உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், அங்கே அற்புதம் நடக்கும், நோய்கள் மாறும். இதெல்லாம் எப்ப நடந்து? வெளிச்சம் வரும்போது. இந்த நீங்க உங்க வீட்டுல இந்த காலை வேளையில வெளிச்சம் வருகிறதா? அப்படி இல்லையான்னா நீங்க வெளிச்சத்தை கூப்பிடுங்க. இயேசுவே, எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமே என் உள்ளத்துல வாருன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலை வேளையில ஆசீர்வதிப்பார். ஒப்புக் கொடுங்க, நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே காலை வேளையில எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான வெளிச்சம் எல்லா குடும்பத்திலும் வரும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அந்த வெளிச்சம் அநேகருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். இன்னைக்கு சோர்வோடு ஆண்டவரே, பிரச்சனையோடு, கலக்கத்தோடு, ஆண்டவரே நோய் குணமாகவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு படுத்த படுக்கையில் ஆஸ்பத்திரியில் இருக்கிற எல்லாருக்காக செபிக்கிறோம். ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த வல்லமை வெளிப்படட்டும், ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். ஆண்டவரே, நீ நல்லவர். ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சம், இந்த மெய்யான வெளி, அந்த மெய்யான ஒளி எல்லாரும் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அதை ஏற்றுக்கொண்டு நடக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். தேவ ஆசீர்வாதம் தங்கட்டும். உண்மையான வெளிச்சத்தை அறிந்து அநேகருக்கு வெளிச்சம் உள்ள கொடுக்கிற பிள்ளையாய் மாற்றிப்போடும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உண்மையாலே ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு உண்மையான வெளிச்சம் உங்க குடும்பத்துல வர ஒப்பு கொடுங்க. உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.